யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமால் போவார் என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் தான் சாதிக்க பிறந்தவர்கள். 1706ஆம் ஆண்டு ஜூலை 9ஆம் தேதி சோஃபியா ஹெட்விக் என்ற கப்பல் இந்தியா வந்தடைந்தது. சூரியனின் கதிரொளிகள் இந்தியா ஒளிரப்போகிறது என்று அறிவித்துக் கொண்டிருந்தன. தரங்கம்பாடியின் தாரகையாய், திருச்சபையின் தலைமகனாய், லுத்தரன் திருச்சபையின் முதல் குருவாக இந்தியாவின் தரங்கம்பாடியில் கால் எடுத்து வைத்தார் சீகன் பால்க். ஜெர்மனியம், ஆங்கிலம், கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் போன்ற மொழிகளில் புலமை பெற்ற சீகன் பால்குக்கோ தமிழ் தெரியவே தெரியாது. சிறு குழந்தைகளைப் போல மணலில் எழுதி பழகினார். 2 வருடங்களில் சிறந்த பண்டிதரானார். வேத புத்தகம் ஏழை எளிய மக்களுக்கு எட்டாக்கனியாக இருப்பதைக் கண்டு மனதுருகினார், நெஞ்சுருகினார். 1708ஆம் ஆண்டு புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்க்க தொடங்கி 1711ஆம் ஆண்டு அதை அச்சிட்டு மக்களின் கைகளில் தவழ செய்தார். மக்கள் மகிழ்ந்தனர். ஆசியா மொழிகளில் முதன் முதலில் தமிழ் வேதாகமத்தை கொண்டு வந்த பெருமை சீகன் பால்குக்கே உரியதாகும். ஆதரிப்பாரற்று அனாதைகளாக அலைந்த குழந்தைகளைக் கண்டு அவர்களுக்கு பள்ளிகளையும் விடுதிகளையும் கட்டினார். பாடநூல்களை எழுதினார். அச்சுக்கூடத்தை நிறுவினார். உலக ஞானத்தோடு இறை ஞானத்தை புகட்ட ஆலயங்கள் கட்டினார். சிறந்த போதகராக பணியாற்றினார் பர்த்தலோமேயு சீகன் பால்க். சாதி மத இன பேதமின்றி அனைவரின் வாழ்வையும் முன்னேற்றிய சீகன் பால்க் வாழ்ந்ததோ 37 வருடங்கள் மாத்திரமே. இந்தியாவிற்கு வந்த முதல் புராட்டஸ்டன்ட் மிஷினரி என்ற சிறப்பு பெற்ற இவரால் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவே தலை நிமிர்ந்தது. அன்பரே, அயராது உழைத்து குறுகிய காலத்தில் மாபெரும் பணி செய்த சீகன் பால்குவை போல நாம் மாற வேண்டாமா? திருச்சபையும் சமுதாயமும் நம்மை எதிர்நோக்கி காத்திருக்கிறது அல்லவா? நமது பதில்தான் என்ன? நான் என்னை காத்து கொள்ளாமல் உண்மையை காத்து கொள்ளும் வரைக்கும் இதே மன தைரியத்துடன் இருப்பேன் என்று சீகன் பால்க் தன்னுடைய வார்த்தைகளிலே கூறியிருக்கிறார். ஆண்டவரே, சத்தியத்திற்காக நான் வாழவும் சத்தியத்தை அறிவிக்கவும் என்னை பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.